அன்னை திரேசா ரியல் எஸ்டேட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது இறக்கத்தான் பிறந்தோம் இறக்கத்தோடு இருப்போம் இருக்கும் வரை பிறருக்கு உதவியாய் இருப்போம் இவன் சார்லஸ் தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நாங்கள் தமிழகத்தில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவாஸ் தாலுக்கில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க இந்த வந்தாவாசி டூ தெல்லார் திண்டிவனம் போகிற ஃபோர்வே இருந்து நமக்கு இரநூறு அடி உட்புறமாக தான் சைட்டு இருக்குதுங்க நம்ம பைபாஸ்லேருந்து சைட்டை பார்க்கலாங்க இரநூறு அடி தாங்க இங்கே பாருங்கள் அதாங்க நம்ம சைட்டு அருமையான சைட்டுங்க ஃபோர்வே பைபாஸில் அமைஞ்சிருக்குது மிஸ் பண்ணிடாதீங்க வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க அதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது போர் இருக்குது அருமையான வீடு மகாகணி செம்மரம் செம்மரம் போன்ற மரங்கள்லாம் இருக்குதுங்க மிஸ் பண்ணிட்டாதிங்க முப்பத்தி ரெண்டு லட்சங்க நாற்பத்தெட்டு சென்ட்டு அருமையான சைட்டு பைபாஸ்லேருந்து வெறும் இரநூறு அடி தாங்க அந்த வந்தாவாசி டூ திண்டிவனம் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு அடி உட்புற தான் சைட் இருக்குதுங்க இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இது ஒரு அருமையான சைட்டு இது பஞ்சாயத்து பொது வழி பாதையில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குது இது வந்து வரைபடத்தில் வழி இருக்குதுங்க இதில் வந்து இருபது அடி வழி இருக்குதுன்னு பஞ்சாயத்து வழி இருக்குதுன்னு சொல்கிறாங்க அருமையான சைட்டு ரெண்டு பக்கம் நமக்கு பஞ்சாயத்து பொது உதவி பாதை இருக்குது இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு நூறு அடி தாங்க இருக்கும் இது ஒரு அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க இது இங்கே பாருங்கள் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறா மெயின் என்ட்ரன்ஸ் இது நான் சைட்டுக்குள்ளே போகிறேங்க உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கனி பண்ணுற மரங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க ஒரு அருமையான சைட்டுங்க இங்கே பாருங்கள் கனி வந்து ஒரு நூற்றம்பது மரம் வச்சுருக்குறாங்க ஒரு அருமையான சைட்டுங்க இதில் இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பவுண்டரியில் தாங்க வருது இந்த பனை மரம்லாம் வந்து நம்ம பவுண்டரியில் தான் வருது இங்கே பாருங்கள் ஃபுல்லாகவே வந்து செம்மரம் மகாக்கனி போன்ற மரங்கள்லாம் வச்சுருக்குறாங்க இதுதான் ஃப்ரண்டேஜ் கேட் இது நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனை மரங்கள்லாம் நம்ம பவுண்டரியில் தான் வருது ஒரு அருமையான சைட் இது இது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க இல்லை ஒரு வீடு ஒன்று இருக்குது நாலு சதுர வீடு இருக்குது ஒரு பெட்ரூமு ஒரு ஹாலு ஒரு கிச்சனு அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குதுங்க ஒரு அருமையான சைட்டுங்க ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள் இதில் ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க அருமையான சைட்டுங்க இதில் எலுமிச்சம் பொய்யா எல்லா மரமும் வச்சுருக்காங்க நல்ல ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க திருவண்ணாமலை மாவட்டம் பந்தாவாசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது இது ஒரு அருமையான சைட்டுங்க போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு அடி போர் போட்டிருக்காங்க வீட்டு சர்வீஸ் தாங்க இருக்குது இந்த நூறு யூனிட் ஃப்ரீ சர்வீஸ் தான் இருக்குது கரண்ட்டு பில் கிடையாது இது ஒரு அருமையான ஃபார்ம் அண்ட் யூஸ் பண்ணிட்டாதீங்க இதுதாங்க வீடு இது இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது இடம் பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது இங்கே பாருங்கள் இந்த பனை மரம்லாம் வந்து நம்ம சைட்டில் தான் வருது இதில் ஒரு மைனஸ் ஒன்று இந்த லைன் மட்டும் போதுங்க சாதா லைன் தான் இது சாதா லைன் மட்டும் நம்ம சைட்டில் ஓரமாக போகுது அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இங்கே பாருங்கள் ஃபுல்லாகவே கனி செம்மரம் எல்லாம் விதம் மரங்களும் விட்டு வச்சுருக்காங்க இங்கே பாருங்கள் மாமரம்லாம் இருக்குது மாமரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது மரம் இருக்குது செம்மரம் வந்து ஒரு நூறு மரம் இருக்கும் கனி வந்து ஒரு அது ஒரு நூறு மரம் இருக்குதுங்க இதாங்க வீடு மெயின் என்ட்ரன்ஸ் வீடு காட்டுறோம் பாருங்கள் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க இது நாலு சதுரம் வீடு இது இது முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க இது இங்கே பாருங்கள் போர் ஒன்று இருக்குது பாருங்கள் இது போர் சரி சர்வீஸ் இருக்குது இது வந்து ஒரு அட்டாச் பா ரூம் ஒன்று ரெடி பண்ணிக்கிறேன் வாட்ச்மேன் தங்கத்துக்கு ஒரு அருமையான சைட்டுங்க மேலே போய்ட்டு உங்களுக்கு லொக்கேஷன் காட்டுறேன் இடம் வந்து சுற்றி வந்து ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்குதுங்க அருமையான சைட்டுங்க நான் சைட்டுக்கு மேலே போகிறேன் மாடியில் போயிட்டு உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் ஒரு அருமையான சைட்டுங்க இந்த மெயின் ரோடு அருகாமையில் வந்தா சிட்டு திண்டி போகிறேன் அந்த மெயின் ரோட்டில் ஃபோர்வே பைபாஸில் தான் நம்ம சைட்டு வந்தால் அமைஞ்சிருக்குதுங்க இது ஒரு அருமையான சைட்டுங்க மிஸ் பண்ணிடாதீங்க இடம் பாருங்கள் ஃபுல்லாகவே வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது இடம் ஒரு அருமையான சைட்டு நாற்பத்தி எட்டு சென்ட்டுங்க இங்கே பாருங்கள் இடம் ஸ்கொயராக இருக்குது டேங்க் எல்லாமே வச்சுருக்குறாங்க இப்போ பக்கத்தில் இருக்கிறதும் ஃபார்ம் ஹவுஸ் தான் மொத்தம் நாற்பத்தெட்டு சென்ட்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாங்க அது ஒரு வண்டி போகுது பாருங்க அதுதாங்க மெயின் ரோடு அதுதான் மெயின் ரோடு ஒரு அருமையான சைட்டு நாற்பத்தெட்டு சென்ட்டு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க வாங்க இடம் பிடிச்சிருந்தால் ஓனரோட பேசிடலாம் உங்களோட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக நேர்மையான முறையில் விற்று கொடுக்கலாங்க இது ஒரு அருமையான சைட்டுங்க மெயின் ரோட்லேருந்து இரநூறு அடி உட்புறமாக இருக்குதுங்க வாழ்க்கை தமிழ் வளர்க்கு தமிழ் வாழ்க்கையின் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்